Kovai Sundarapuram Madukkarai market road Sathyamoorthy நகரைச் சேர்ந்த ராஜாவின் மகன் பிரபாகரன் சொந்தமாக சரக்கு ஆட்டோ வாங்கி ஓட்டி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அடையாளம் தெரியாத நபர்கள் பிரபாகரனிடம் வாடகைக்கு ஆட்டோ வேண்டும் என்று அழைத்து சென்றனர். செட்டிப்பாளையம் வடசித்தூர் சாலையில் பணப்பட்டி பிரிவு அருகே ஆட்டோ சென்றபோது திடீரென பிரபாகரனை வெட்டி கொலை செய்துவிட்டு தலைமறைவானார்கள். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த நெகமம் போலீசார் மோப்பநாய் மற்றும் தடய நிபுணர்களின் உதவியுடன் 5 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். விசாரணையில் kovai Podanur பகுதியைச் சேர்ந்த பிரபாகரனின் தங்கையின் கணவரான சாதிக் பாஷா கைது செய்யப்பட்டார். விசாரணையில் சாதிக் பாஷா வேறொரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு பிரபாகரன் தடையாக இருந்ததால் அவரை கொலை செய்ய திட்டமிட்டதாக தெரியவந்தது. இதற்காக தனது நண்பர் மணிகண்டன் மற்றும் ஒரு இளஞ்சிறார் ஆகியோரின் உதவியுடன் கொலை செய்ததாக சாதிக் பாஷா வாக்குமூலம் அளித்தார். இதையடுத்து சாதிக் பாஷா, மணிகண்டன் மற்றும் இளஞ்சிறார் ஆகிய மூவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர்.